இல்லை ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு இல்லம் அமைத்து அவங்களுக்கு எல்லாருக்குமே இவர் சேவை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அவரோட இந்த நல்ல உள்ளத்துக்கு எங்கள் சிந்தாமணி குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவருக்கு பார்த்தீங்கன்னா மேலுத்தாடையில் பல்லு இல்லாமல் அஞ்சாறு வருஷமாக அவர் கைட்டு மாற்ற பல்செட்டு தான் போட்டுட்டு இருந்தார். அவருக்கு அப்பப்போ அது கைண்டு கைண்டு வந்துடுமா. ஆனால் அவர் போட்டுட்டு அவரால் பேசவும் முடியாது. எதுவும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் இந்த சிகிச்சையை அவர் எடுத்துக்கிட்டார்.
என் பேர் பாண்டியன்.
எங்கேருந்து வரீங்க சார்?
நான் மலேசியாவிலேருந்து வரேன்.
ஆ ஓகே.
வந்து நான் வந்து எனக்கு பல்லு இல்லை, மேலேயும் கீழேயும் பல்லு இல்லை. ஸோ பல்லு இல்லாததுனால ரொம்ப அசிங்கமாக இருக்குது. யார்கிட்டையும் பேச முடியல, யாருக்கிட்டையும் பழக முடியல. அதனால் மலேசியாலேயும் நான் பல இடத்துல வந்து சிகிச்சைக்காக போயிருக்கேன். பட் அங்கே எனக்கு திருப்தி இல்லை. யூடியூப்பில் சிந்தாமணி மெடி மெடிக்கல் சென்டர் நான் பார்த்தேன், வந்து வந்தேன். ஸோ வந்த உடனே இங்கே உள்ள டாக்டருங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா டேக் கேர் பண்ணுறீங்க, இன்னும் அதிகமான நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ நல்லா முறையாக பல்லை கட்டிட்டு நம்ம ஊருக்கு போய் அங்கே எல்லாத்துக்கிட்டையும் சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இப்போதைக்கு வந்துருச்சு உங்களை பார்த்த பிறகு. ஸோ சிறப்பாக செய்யுங்க. இது மூலயமா மற்றவங்க இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட பல்லு பாதிக்கப்பட்டவங்க இதை பார்த்துட்டு அவங்களும் இந்த கிளினிக்கு வந்து சிகிச்சை பெறுமாறு இதை வழி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இம்ப்ளான்ட்டும் பண்ணிவிட்டு மேலே தாடையில் டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சாவது நாள் நம்ம பல்லும் கொடுத்துட்டோம். போன உடனே அவங்க இல்லத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளோடையும் அவர் உட்காந்து நமக்கு வீடியோ எடுத்து பேசி அனுப்பியிருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸான வீடியோ தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஓகே, நான் தான் சாய் பாண்டியன் பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, நம்ம தலைமை பொறுப்பேற்றிருக்கும் டாக்டர் முருகவேல் அவர்களுக்கும் மற்றும் அங்கே உள்ள பணிபுரியும் டாக்டர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். பல்லு போனால் சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பல்லு இல்லைன்னா எதுவுமே சாப்பிட முடியாது, யாருக்கிட்டேயும் நிம்மதியாக பேச முடியாது, ஒரு கூச்ச சுபாவமாக ஒதுங்கி போய் நிற்கணும். இதெல்லாம் பல்லு இல்லாத போது. ஆனால் இப்போ சிரிக்கிறேன், சாப்பிட்றேன், எல்லாருக்கூடயும் சந்தோஷமாக இருக்கேன். காரணம் சிந்தாமணி லேசர் டென்டல். இவங்க தமிழ்நாட்டில் மிக சிறந்த ஒரு சேவையை செஞ்சுக்கிட்டு வராங்க. மிக சிறந்த ஒரு தரமான ஒரு இம்ப்ளான்ட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லோரும் பல்லு இல்லாதவர்கள் இந்த கிளினிக்கில் போய் செய்யுங்க. நான் ஸ்ட்ராங்லியாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கவனிப்பு, அவ்வளோ ஒரு தரமான ஒரு ஃபெசிலிட்டிஸு. அங்கே இருக்கிற டாக்டருங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப பண்போட அன்போட பழகுறாங்க. ஸோ இப்போ நான் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் நான் பல்லு போட்டதுனால. நல்லா வரிசையாக இருக்குது பல்லு. நான் நினச்ச போல் எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் செய்த ஆஹ், அந்த டாக்டர்ஸ்க்கு, அங்கே இருக்கிற மற்ற மற்ற டாக்டருங்க எல்லாமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அங்கே போய் செய்துட்டு வந்த பிறகு. இப்போ நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவருக்கு நாங்கள் சிகிச்சை அளித்ததற்கு ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா. நன்றி.